சந்துரு சீக்கிரம் வாங்க.
ஐயோ பாரதி, என்னாச்சு பாரதி? பாரதி எந்திரிங்க, பாத்து. என்னாச்சு பாரதி?
ரொம்ப வலிக்குது, முடியல.
ஐயோ
வழுக்கி விழுந்ததுல குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு சந்துரு.
என்ன சொல்றீங்க பாரதி?
என்னால ரொம்ப முடியல,
சரி நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, ஹாஸ்பிட்டல் போலாம். உங்களால எந்திரிச்சு நிற்க முடியுமான்னு பாருங்க கொஞ்சம்.
என்னால முடியாது.
சரி என்ன பிடிச்சிக்கிட்டே எந்திரிக்க ட்ரை பண்ணுங்க, எந்திரிங்க
இல்ல, என்னால முடியல, முடியல, ஐயோ முடியல.
பாரதி.
என்னால முடியாது சந்துரு,
சரி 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 சரி, பயப்படாதீங்க, இருங்க.
முடியல, ஐயோ முடியல சந்துரு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை பாரதி, டாக்டர்கிட்ட போயிடலாம்.
ஐயோ முடியல, ஐயோ ஐயோ முடியல சந்துரு, ரொம்ப வலிக்குது.
பதட்டப்படாதீங்க பாரதி, சீக்கிரம் போயிடலாம் பாரதி.
அம்மா முடியல சந்துரு, சந்துரு சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் போங்க, முடியல.
பயப்படாதீங்க பாரதி, கிட்ட வந்துட்டோம், போயிடலாம். கொஞ்சம் பொறுத்துக்கோங்க,
ஐயோ வலிக்குது, என்னால சுத்தமா முடியல, ரொம்ப வலிக்குது.
கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, கிட்ட வந்துட்டோம். ஆ
முடியல சந்துரு, சீக்கிரம்
கொஞ்சம் பொறுத்துக்கோங்க பாரதி, கிட்ட வந்துட்டோம். ஆ
வலிக்குது.
நல்ல வேளை உங்க ஒய்ஃபுக்கு வயித்துல அடிபடல. அதனால வயித்துல இருக்கிற குழந்தைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்ல. குழந்தை நல்லா பத்திரமா இருக்கு.
thank God.
ஆனா இடுப்புல பலமா அடிபட்டு இருக்கு. மூணு நாள் அவங்க எழுந்து நடமாடவே கூடாது, ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, கம்ப்ளீட்டா அவங்க ரெஸ்ட் எடுக்கணும். வலி குறையறதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். அடிபட்ட இடத்துல தடவுறதுக்கே ஆயின்மெண்ட்டும் ஒரு பெயின் கில்லர் டேப்லெட்டும் எழுதி கொடுத்துருக்கேன். பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்க ஒய்ஃபை நீங்க இப்பவே வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம். என்ன அவங்களால நடக்க முடியாது, ஏன் அவங்களால நிக்க கூட முடியாது. வரும்போது எப்படி நீங்க தூக்கிட்டு வந்தீங்களா?
ஆ ஆமாம் டாக்டர்.
நல்லா அக்கறையா பொறுப்பா பாத்துக்கங்க.
ம் ஓகே டாக்டர், thanks.